பிரதமர் மோடி தலைமையிலான வருங்கால இந்தியா வலிமையாக மாறும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சித் தலைவர் GK Vasan தெரிவித்திருக்கிறார். கோவையில் மோடி கலந்து கொள்ளும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக வந்திருந்த GK Vasan இதனை தெரிவித்தார்.
வருங்கால இந்தியா மிக உயர்ந்த இந்தியாவாக, மதிப்பிற்குரிய இந்தியாவாக, வளமான இந்தியாவாக, வலிமையான இந்தியாவாக பிரதமர் மோடி தலைமையிலே அமையும். அத்தகைய உயர்ந்த நிலைக்கு 10 வருட கால மத்திய அரசினுடைய, பிரதமர் மோடி தலைமையிலான அரசினுடைய மக்கள் பணிகளே, மக்கள் திட்டங்களே, சாதனைகளே எடுத்துக்காட்டாக இந்த தேர்தலிலே வெல்வதற்கு அமையும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.